இது ஜாதக அமைப்புகள்ல இந்த மாதிரி ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை நம்மளால கட்டாயமா பார்த்து சொல்ல முடியும், ரைட்டுங்களா? செவ்வாய் தோஷம்னா வந்துட்டு நீங்க போய் வாழை மரத்தை வெட்டிட்டு வந்தா உங்களுக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு.
தாலி கட்டி வாழை மரம் வெட்டணும்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த தோஷ கழிப்புக்கான பரிகார முறைகள் இதெல்லாம் தானான்னு பாத்தீங்கன்னா இது கிடையாது. முதல்ல ஹோமோசெக்ஸ் ஆகட்டும் lesbians ஆகட்டும் உங்களுக்கு ஜோதிட ரீதியா karma சம்பந்தப்பட்டுதான் அதுவுமே வருது. ராகு கேது சாரம் பெற்றாலும், சாரம் அப்படிங்கிறது நட்சத்திரம் ரைட்டுங்களா, இருக்கக்கூடிய இடம். ஒரு கேது ராகுவோட சாரம் பெறக்கூடிய ஒரு ஜாதகமா இருந்தால் அவங்களுக்கு ஈர்ப்புகளே ஒரு ஆண் ஆண் மேல வர்றதும் ஒரு பெண் ஒரு பெண் மேல வந்து காட்டிக்கக்கூடிய விஷயங்கள் தான் வருதுங்க, ரைட்டுங்களா? இந்த மாதிரியான கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. ஒரு ஆண் வந்து ஒரு இரு பெண்கள் மேல ஆசைப்படுறதும் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் மேல ஆசைப்படுறதும் பாத்தீங்கன்னா கர்ம ரீதியா வந்தாலுமே ஆண் ஆண் ஆசைப்படுறதும் பெண் பெண்ணை ஆசைப்படுறதும் கர்மா ரீதி தான் வருது. இது வந்து முழுக்க முழுக்க கிரகம் கிரகங்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான். இன்னைக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் நேரம் சரியா இருந்துச்சுன்னா உங்ககிட்ட இருந்து குழந்தைக்கான ப்ராசஸ் வந்து ஆண்கள் கிட்ட இருந்து நடந்துடும். பட் பெண்ணுக்கு அது ஒன்பது மாதம் தேவை. ஏன்னா ஒரு பெண்ணு தான் வந்து உங்களுக்கு மல்டிப்ளை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறாரு. டிஎன்ஏக்கும் ஜாதகத்துக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்மந்தம் இருக்கு. ஏன்னா நம்ம சொல்லுவோம் வந்து எப்பயுமே வந்து ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ட் ஈச் அதர்ன்னு சொல்லுவோம். ஒரு பெண் குழந்தை வந்து தன் அப்பா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருக்கணும். அதே மாதிரி ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பான்.
இப்ப பாத்தீங்கன்னா பெண்களுடைய முத்திரைகளை வைத்து ஜாதகம் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. யோனி முத்திரை, இந்த மாதிரி பல முத்திரைகளை வச்சு ஜாதகம் கணிக்கப்படுதுன்றாங்க. இது உண்மையா?
உண்மைதாங்க. ஏன்னா ஒரு பெண்ணு தான் வந்து உங்களுக்கு மல்டிப்ளை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறாரு. ஆண் வந்து ஆண் ஆற்றல்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்றது ஆண்கள்ங்க. நீங்க புள்ளி வச்சாச்சுன்னா அதை மல்டிப்ளை பண்றதுக்கு வந்து பெண்கள் கிட்ட தான் அந்த ஒரு எனர்ஜி இருக்கு, ரைட்டுங்களா? இது வந்து கைனெட்டிக் அண்ட் பொட்டன்ஷியல் எனர்ஜின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுவாங்க. நீங்க கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டாலுமே அந்த வண்டி ஓடுறதுக்கான அந்த ஒரு ஸ்டைல், அந்த வேகம் இருக்கு இல்லைங்களா? இதை பெண்கள் கிட்ட தான் அது ஜாஸ்தி இருக்குங்க. அப்ப ஆண்கள் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலுமே அதை கிரியேட் பண்ணணும், கிரியேஷனுக்கு மட்டும்தான் ஆண்களே தவிர உங்களுக்கு அதை மல்டிப்ளை பண்ணி பெருசா கொண்டு போறதுக்கு உங்களுக்கு பெண்கள் தேவை. அந்த பெண்களுக்கு இந்த யோனிங்கிற விஷயங்கள் சிறப்பா இருந்தால்தான் மல்டிப்ளை பண்ண முடியும். மல்டிப்ளை பண்ணாதான் வந்துட்டு உங்களுக்கான ஜென்ரேஷன் அடுத்தது வரும். இப்ப நீங்க வந்து ஒரு குழந்தை கொடுக்கறதுக்கான ஒரு நேரங்கள் வந்து கால அளவுகள் ரொம்ப குறைவு.
இன்னைக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் நேரம் சரியா இருந்துச்சுன்னா உங்ககிட்ட இருந்து குழந்தைக்கான ப்ராசஸ் வந்து ஆண்கள் கிட்ட இருந்து நடந்துடும். பட் பெண்ணுக்கு அந்த ஒன்பது மாதம் தேவை, நைன் மந்த்ஸ் வந்து அந்த டைம் பீரியட் தேவைப்படுது. அந்த ஒன்பது மாசமும் அந்த பெண்ணுக்கு அந்த ஒரு யோனி அப்படிங்கிற அந்த விஷயங்கள் உங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி முத்திரைகள் ஆகட்டும், நேரம் காலமாகட்டும், அந்த ஒன்பது மாத காலங்கள் அவங்களுக்கு ஒரு வாஸ்ட் டைம் பீரியடா இருக்கு. அப்ப உங்களுக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒன்பது காலம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரியான ஆணையும் பெண்ணையும் நம்ம வந்து ஜோடி சேர்க்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜென்ரேஷன் வந்து உங்களுக்கு பெருக செய்யுதுங்க. இதுக்கு கட்டாயம் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இந்த யோனிங்கிறது நம்ம பார்த்துதான் ஆகணும்.
இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பெண் ஒரு ஆண் உடல் உறவு அப்படின்றத கடந்து ஓரின சேர்க்கைன்றது வந்து இன்னைக்கு பெரும்பாலும் சென்னையில பரவலா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண் மீது மோகம் கொண்ட காலம் போய் ஒரு பெண் பெண் மீது மோகமும் ஒரு ஆண் ஆண் மீது மோகமும் கொள்ளக்கூடிய காலம் வந்துடுச்சு. இதை எப்படி ஜாதக ரீதியாவோ ஜோதிட ரீதியாவோ நீங்க பாக்கலாம்?
நான் என்னோட பதிவுகளை நிறைய பதிவு பண்ணியிருப்பேன். லைக் என்னன்னா ஹோமோசெக்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு lesbians, பெண்கள் பெண்கள் மேல ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் இது நிறைய வருது. பட் என்ன இது ஏன் அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை, இப்ப மட்டும் ஏன் இப்படி வருதுன்னா, ப்ராக்டிக்கல்ல லைஃப்லயும் பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட சேர்க்கைகள், நம்ம மற்றவங்க கிட்ட சேரக்கூடிய விஷயங்கள், ஒரு மாற்றங்கள் எல்லாமே எதுவுமே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம போயிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இது வந்துருதுங்க. ஆனாலும் இதை தவிர இந்த ஜோதிடம் இதை எப்படி பாக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ராகு கேது சாரம் பெற்றாலும், சாரம் அப்படிங்கிறது நட்சத்திரம் ரைட்டுங்களா, இருக்கக்கூடிய இடம். ஒரு கேது ராகுவோட சாரம் பெறக்கூடிய ஒரு ஜாதகமா இருந்தால் அவங்களுக்கு ஈர்ப்புகளே ஒரு ஆண் ஆண் மேல வர்றதும் ஒரு பெண் ஒரு பெண் மேல வந்து காட்டிக்கக்கூடிய விஷயங்கள் தான் வருதுங்க ரைட்டுங்களா. இந்த மாதிரியான கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. இந்த கிளை அவங்களோட அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வருதோ, இல்லை நீங்க சொல்ற மாதிரி இதை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இது எப்படி வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம், astrology ரீதியா நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து வெளில வர முடியுமான்னு கேட்டால் இது வந்து விதின்னு தான் சொல்லுவேன் என்னோட சார்ட்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதை வந்து ஒரு ஒரு அது ஒரு தப்பான ஒரு முடிவுகளாகட்டும், நம்மளுக்கு இப்படி இந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணோட சேரணும் அப்படிங்கிறத நம்மளுக்கான ஒரு நியதி, அது ஆல்ரெடி அப்படிதான் வந்துட்டு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். இதுல ஒரு ஆண் ஆணோட சேரும்போது நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளாகட்டும், ஒரு பெண் பெண்ணோட சேரும்போது நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளாகட்டும் வேற மாதிரி மாறுது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களோட ஜாதகத்தின் அமைப்பு தான். இப்ப இந்த ஜாதகத்தின் அமைப்புகளை பத்தி பேசும்போது அப்ப வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஆட்கள் வந்து நீங்க விதியில கனெக்ட் பண்ணி நீங்க பிரச்சனை பண்ணி விடுறீங்களான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ட்ரால் பண்ணி விட்டுட்டாங்க ரைட்டுங்களா. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த ஹோமோசெக்ஸ் ஆகட்டும் lesbians ஆகட்டும் உங்களுக்கு ஜோதிட ரீதியா karma சம்பந்தப்பட்டு தான் அதுவுமே வருது, ரைட்டுங்களா? இது வந்து நீங்க ஜென்ரேஷன் முன்னாடி அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, நாங்களாம் கரெக்டாக தான் இருந்தோம், ஏன் என்னோட குழந்தைகள் இப்படி இப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ட்டு. நீங்க கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்போஷர் இருந்தாலுமே சில இடத்துல எக்ஸ்போஷர் இல்லாட்டியுமே அந்த விருப்பம், சுய விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, சுய புணர்ப்பு ஜாதகம் சொல்லுவாங்க. சரி, அதாவது தன்னோட சொந்த செக்ஷுவல் இதுலயே வந்துட்டு நம்ம வந்து ஒரு விருப்பப்படக்கூடிய விஷயங்கள். இது வந்து முழுக்க முழுக்க கிரகம் கிரகங்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான். இப்ப இதுவே ஒரு ஆண் வந்து ஒரு இரு பெண்கள் மேல ஆசைப்படுறதும் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் மேல ஆசைப்படுறதும் பாத்தீங்கன்னா கர்ம ரீதியா வந்தாலுமே ஆண் ஆண் ஆசைப்படுறதும் பெண் பெண்ணை ஆசைப்படுறதும் கர்மா ரீதி தான் வருது. இந்த கர்மா ரீதியான ஜாதகம் அவங்களோட ஜெனட்டிக்கா ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க, அதான் ஜெனட்டிக் கர்மான்னு சொல்றோம். தாத்தா ஏதாவது பண்ணியிருப்பாரு, உங்களோட முன்னோர்கள் ஏதாவது செஞ்சிருப்பாங்க, அதனால உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்கிறது கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு இதுலதான் ஜோதிடம் வந்து ஹோமோசெக்ஸ் ஆகட்டும் உங்களுக்கு lesbians நம்ம இப்படிதான் பார்க்கப்படுது. இப்படி இருக்கிறவங்களை நம்ம சரி செய்ய முடியுமா? ஏன்னா எல்லாருமே அவங்க சுயமா வந்து இந்த விஷயங்கள் நாங்க இப்படி இருக்குன்னு இந்த வரைக்கும் எந்த ஒரு அவங்க ஹாப்பியா தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு ஆணை விரும்புறேன், ஒரு ஆண் ஒரு ஆணை விரும்புறோம் அப்படிங்கிறது என்கிட்ட வந்து சொல்லும் போது அவங்க ஒரு சந்தோஷமா தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர இதுல இருந்து எப்படி வெளில வரும்னு யாரும் கேட்டது கிடையாது. ஆனால் அவங்களோட பெற்றோர்கள் வந்து இப்படி எனக்கு இந்த மாதிரி போறது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, என்னோட பொண்ணு வந்து ஒரு பொண்ணு மேல விருப்பப்படுது, அவங்க மேல ரொம்ப க்ளோஸா இருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல பிரச்சனைகள் என்னன்னா ஒரு அவங்களோட அம்மாவோட ஒரு ஸ்பெண்டிங் டைம், சந்திரனோட ஸ்பெண்டிங் டைம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் குறைவா இருக்கட்டும், பெண்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு பற்றுகள் ஜாஸ்தி இருந்தாலுமே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னா, நம்ம சொல்லுவோம் வந்து எப்பயுமே வந்து ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ட் ஈச் அதர்ன்னு சொல்லுவோம். ஒரு பெண் குழந்தை வந்து தன் அப்பா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. இதுதான் ஆக்சுவலா பயாலஜிக்கலா வரக்கூடிய ஃபேக்சுவல் ஒரு லாஜிக் இதுதாங்க. இது மாற்றா நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டிஎன்ஏலேயே நடக்குதுங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த இடத்துல என்ன நம்ம சார்ட் அவுட் பண்ணி சார்ட் ரீதியா நம்ம கொண்டு வர முடியுங்க. ஆனா எனக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸ் வந்து அது ஒரு நெகட்டிவா அது பாக்குறது கிடையாது.
இல்லை மேம், இப்போ நீங்க சொல்ல முடிஞ்சது டிஎன்ஏக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. டிஎன்ஏக்கும் ஜாதகத்துக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்மந்தம் இருக்கு. ஏன்னா ஒரு ஆண் ஆகட்டும் ஒரு பெண் ஆகட்டும் இல்லை வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் எந்த ஒரு பிறப்புக்குமே உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த ஒரு டிஎன்ஏ karma ரெண்டும் ஒண்ணுதான் உங்களுக்கு.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஓரின சேர்க்கைன்றது பரவலா இருக்கும் பொழுது இல்லீகல் அஃபேர், கணவருக்கு தெரியாம இன்னொரு ஆணுடன் உடல் உறவுல ஈடுபடுறது, மனைவிக்கு தெரியாம இன்னொரு பெண்ணோட காதல் வயப்பட்டு சொத்துக்களை இழக்கிறது, இதெல்லாம் இப்போ ரெகுலரா நடந்துட்டு இருக்க விஷயம். இதுல இருந்து வெளி வெளியில வர்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு?
கண்டிப்பாங்க. ஏன்னா எனக்கு தினசரி வரக்கூடிய கால்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கால்ஸ் தான் ஜாஸ்தி வருது, ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒரு இல்லீகல் சில பேர் பாத்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா இப்ப யூடியூப்ஸ் வந்து நிறைய பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சது உடனே அதை தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இல்லாட்டி கூட அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு அப்சஷன்ல நிறைய பேர் வந்து மனைவியோட ஜாதகத்தை கொண்டு வந்து கா காமிச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கான்னு கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, கணவனோட ஜாதகத்தை காமிச்சு இந்த மாதிரி இருக்கான்ட்டு. பட் இது வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கனால தான் இந்த ஒரு பேச்சுக்கள் ஜாஸ்தி அடைப்படுது. இது ஜாதக அமைப்புகள்ல இந்த மாதிரி ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை நம்மளால கட்டாயமா பார்த்து சொல்ல முடியும், ரைட்டுங்களா? சொல்ல முடியும். அது எந்த மாதிரியான ஒரு கண்டினியூட்டிக்கு போக முடியும், அதை வந்து போறதுனால அதை தடுக்கலாமா அப்படின்னு பார்த்தால் அந்த வகையில நம்ம தடுக்க முடியுங்க. இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியா பண்ண முடியும். இதையும் திரும்பி நம்ம போய் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிஎன்ஏ பிளஸ் karma, ரைட்டுங்களா? இதன் அடிப்படையில் தான் இது வருது. அப்ப இந்த பொதுவா இந்த ராகு கேதுவோட ஆட்டப்பாட்டங்கள் ஜாஸ்தியா ஒரு ஜாதக அமைப்புல இருக்கும்போது ஒரு நெகட்டிவா அதோட ஒரு இம்பாக்ட் நம்மளுக்கு கண்டிப்பா வந்துட்டு இருக்கதான் செய்யுங்க. பட் இது எனக்கு இருக்கா உனக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆர்வ கோளாறு நிறைய பேர் இதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கான ஒரு சஸ்பெக்ஷனோ அந்த மாதிரியான ஒரு மைண்டோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஜாதக சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவுபடுத்திக்கிறாங்க.
மேம், இப்போ இதெல்லாம் இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஜோதிடர்களை நம்பாததுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும், இதுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து கேள்விப்பட்ட தோஷம் அப்படின்னாலே செவ்வாய் தோஷம் பெரிய விஷயமா பார்க்கப்பட்ட ஒரு விஷயம், நாக தோஷம் பெரிய விஷயம், ராகு கேது, இதுதான். இன்னைக்கு இதை கடந்து எல்லாமே நிறைய தோஷங்கள், புது புது தோஷங்கள் சொல்றாங்க, அதுக்கு புது புது பரிகாரங்கள் சொல்றாங்க. பொதுவா நாகதோஷம் இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செய்யணும், செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செய்யணும், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செய்யணும்?
ரைட்டுங்க. அதாவது இது வந்து யோகங்கள் தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து கிரகத்தோட அமைப்புகளின் அடிப்படையில் சொல்லப்படுது. ஒரு ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. அதான் வந்து இப்ப மார்ஸ் அண்ட் வீனஸ் தான் உங்களுக்கு ஜோடின்னு சொல்லுவாங்க. So men are from Mars, Venus are from women are from Venus அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை ப்ராவர்ப் வந்து உங்களுக்கு ஒரு ஆண் ஜாதகத்திலையும் சுக்கிரனோட அமைப்புகள் சிறப்பா இருந்தால் நல்ல மனைவி அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த சுக்கிரன் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஃப்ரீக்வன்சில உட்காரும் போது நம்ம அதை தோஷம்னு எடுத்துக்கிறோம். அவங்களுக்கான பரிகார முறைகள் அப்படிங்கிறது அவங்களோட ரிச்சுவல்ஸை பேஸ் பண்ணி போகுதுங்க. இப்ப வந்து நம்மளோட astrology ஆகட்டும் எதுவா இருந்தாலுமே ஹிந்துயிசம் சம்பந்தப்பட்டுதான் பரிகார முறைகள் கூறப்படுது, ரைட்டுங்களா? இப்ப என்னோட இதுல பாத்தீங்கன்னா நான் வந்து astrology ரிலீஜியஸா பாக்குறது கிடையாது. ஏன்னா எனக்கு நிறைய முஸ்லீம் கிளைண்ட்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு கிறிஸ்டியன் கிளைண்ட்ஸ், ஜெயின்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம் தான், அதுக்கான மெத்தடாலஜி தான் உங்களுக்கு மாறப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த பரிகார முறைகள் அப்படிங்கிறது ஒரு கோயில் குளங்களுக்கு போங்க, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வாழை மரம் வெட்டுங்க, ஏன்னா இது காமனா சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம்னா வந்துட்டு நீங்க போய் வாழை மரத்தை வெட்டிட்டு வந்தா உங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு.
ம், தாலி கட்டி வாழை மரம் வெட்டணும்.
அப்புறம் இதே என்ன சொல்றாங்கன்னா, மனைவிக்கு ஒரு டைம் தாலி கட்டதுக்கு அப்புறம் இன்னொரு டேட் எனக்கு குறிச்சு கொடுங்க, அவங்களாவே வந்து கேட்கறாங்க, இன்னொரு டேட் குறிச்சு கொடுங்க, நான் அவங்களுக்கே இன்னொரு டைம் தாலி கட்டிடுறேன், எனக்கு தோஷம் வந்து கழிஞ்சிடுமான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த தோஷ கழிப்புக்கான பரிகார முறைகள் இதெல்லாம் தானான்னு பாத்தீங்கன்னா இது கிடையாது. முதல்ல முதல்ல உங்களோட அமைப்புகள், உங்களோட ஜாதக அமைப்புல ஒரு கிரகம் விதியில பாசிட்டிவா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவான முடிவுகளை கொடுக்கும். எப்பயுமே ஒரு கிரகம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்தால் நெகட்டிவான கிரகத்தை உங்களால பாசிட்டிவ் பண்ணவே முடியாது. அப்படி பாசிட்டிவ் பண்ண முடியும் அப்படின்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும், ரைட்டுங்களா? நம்ம எல்லாமே மனிதர்கள், நம்மள்கிட்ட அந்த மாதிரியான டாக்டிக்ஸ் முதல்ல கிடையாது. அப்ப ஜாதக அமைப்புல இந்த மாதிரி தோஷ அமைப்புகள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தோஷங்கள் யாருக்கு, இப்ப நீங்க சொல்றீங்களா மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ங்க, அல்ல அந்த காலத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் தோஷமா செவ்வாய் தோஷம் பையனா செவ்வாய் தோஷம் பொண்ணுக்கிட்டே கல்யாணம் பண்ணணும், ராகுக்கு இது தோஷம் இருந்தா அந்த மாதிரியான ஒரு ஆணுக்கே கல்யாணம் பண்ணணும்ட்டு இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸை ப்ளஸ் பண்ணலாம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஜோ உங்களுக்கு ஜாதகத்தை கொண்டு வந்து இணைச்சி வேணாலும் அதை செய்யலாமே தவிர அதுக்கான பரிகார முறைகள் அப்படிங்கிறது ஜென்ரலா கிடையாது.
மேடம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் நூற்றாண்டை பொறுத்தவரை மக்கள் மத்தியில அதிகமா சொல்லக்கூடிய ஒரு கேள்வியா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஜோதிடம் உண்மையா பொய்யா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிறைய சேனல்ஸ்ல வந்து நான் இந்த விஷயத்த நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பேன். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அது என்ன தெரியல, என்ன பார்க்கும்போது ஜோதிடம் உண்மையா பொய்யாங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு எல்லாத்துக்குமே முதல் கேள்வி அதை வச்சிடுறாங்க, ரைட்டுங்களா? astrology பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க சொன்ன மாதிரி தொண்டு தொட்டு வருது. ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல astrology ஜோதிடம் அப்படிங்கிறதும் ஒரு கலையா தான் பார்க்கப்பட்டது, ரைட்டுங்களா? இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இப்ப நிறைய ட்ரெண்டிங் ஆயாச்சு. ஸோ இந்த ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால எந்த விஷயம் சொன்னாலுமே இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் வந்து ட்ரால் போட்டு விட்டுறாங்க. அது வந்து பழைய விஷயம் நம்ம நல்லதா கொண்டு வந்து சொன்னாலுமே அவங்களுக்கான பதிலடி அப்படிதான் இருக்கு. ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சீவ் நான் பண்ணக்கூடிய பர்சீவன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடம் வந்து நூறுக்கு நூறு சதவீதம் உண்மைதாங்க. ஆனால் யார் அதை சொல்றாங்கன்னு பொறுத்து, யார் அதை வந்து தெளிவா ஒருத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னு பொறுத்து. சொல்லும் போது ஒரு தொழிலாகட்டும் எந்த விஷயத்த நம்ம செஞ்சாலுமே அதை முழுக்க முழுக்க வந்து ஒரு லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனோட சொல்லும் போது இப்ப இருக்கக்கூடிய பீப்புளுக்கு அது ஈஸியா புரியவும் செய்யுது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புரியற மாதிரியான விஷயங்கள், அவங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதன்படி ஜோதிடம் சொல்லும் போது என்னோட கிளையண்ட் வந்து இருபது வயசுலயும் கிளையண்ட் இருக்காங்க, அறுபது வயசுலயும் கிளையண்ட் இருக்காங்க. ஸோ என்கிட்ட வரக்கூடிய கிளையண்ட்ஸ் வந்துட்டு நான் சொல்லக்கூடிய astrology வந்துட்டு நூறு சதவீதம் ஏத்துக்கிறாங்க. இதுவே வெளியில பார்க்கும்போது இந்த உங்களை உங்களை மாதிரி கேள்விகள் கேட்கிறோம் இல்லைங்களா, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு astrology பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு லாஜிக்கல் ஈக்குவேஷன் டிரைவ் பண்ணி தான் வருது. மற்ற டிபார்ட்மெண்ட்டை நம்ம எப்படி படிச்சு தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஜோதிடமும் ஒரு கலை. இந்த ஆர்ட்டில் நம்ம வந்து என்ன மாதிரியான ஃபார்முலாஸ் நம்ம யூஸ் பண்றோம், அதை நம்ம வந்து ஒவ்வொரு லைஃப் அப்ளிகேஷனா பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு அதுல வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது என்னன்னா ஒரு எதுவுமே வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் அன்சர்டனிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு இது உண்மையா பொய்யா, இது வந்து ஒரு போங்காட்டங்கிற மாதிரி தெரியுது. இது அவங்களோட செல்ஃப் டிரைவேஷன்ல உட்காந்து பார்க்கும்போது ஒவ்வொரு astrology சார்ட்டையும் அவங்களோட சுய ஜாதகத்தை நம்ம கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம astrology நீங்க தாராளமா நம்பலாம்.
இல்ல மேடம், நீங்க சொல்லும்போது சொன்னீங்க இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே வந்து ட்ரோல் பண்ணல.
ரீசெண்ட் டேஸ்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோம். காதல் கை கூட வேண்டும் என்றால் தயிர் வடை சாப்பிடுங்க, காதல் கை கூடும்னு சொல்லி. astrology ல வந்து ஒரு காதல் கை கூடும்னா தயிர் வடை சாப்பிட்டா கூடவா கை கூடும்?
இல்ல, தயிர் வடை சாப்பிட்டா கை கொடுன்னு கிடையாது. ஸோ அதுலயும் ஒரு சின்ன ஜோதிடம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடத்துக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு கிரகங்கள் வந்து ஃபேவரபுளா இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து ஒரு காதல், ஒரு லவ் வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு பிளானட் ஃபேவரபுளா இருக்கணும். அதுல எடுத்த பிளானட் வந்து சுக்ரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சுக்ரன் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ்ல வீனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எதுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா உடலை சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸுக்கு அதிபதி. இந்த ஹார்மோனல் சப்போர்ட் எது கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் கொடுக்குது. சரிங்களா? இப்போ ஜென்ரலாகவே நீங்க வந்து ஒரு டாக்டர் கிட்டயே நீங்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு வந்து உங்களுக்கு ப்ரோபயாட்டிக்கா நீங்க தயிர் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதே கான்செப்டை தான் astrology நம்ம டச் பண்றோம். இப்போ நீங்க தயிர் வடைன்னு சொல்லும்போது அது காமெடியா இருக்கு. பட் அதுல இருக்கக்கூடிய ஒரு டச் ஜோதிடம் எதன் சார்ந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா தயிர் ஜாஸ்தியா ஏத்துக்கும் போது உங்களோட வயிறு, உங்களோட கட் ஹெல்த் வந்து நல்லா இருக்கு. அப்போ உங்களோட ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாடரேஷனா இருக்கும், ரொம்ப டெம்பர் ஆக மாட்டோம், கோவப்பட மாட்டோம், கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், ரைட்டுங்களா? இதன் அடிப்படையில் தயிர் வடை சாப்பிட்டா காதல் கை கொடுன்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு டெய்லி நம்ம தயிர் வடையே சாப்பிட்றதா காதல் கை கொடுங்கிறது கான்செப்ட் கிடையாது. தயிர் எதுக்கு உரியது, அதை ஏன் நம்ம இன்டேக் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு ஜென்ரலாக உங்களோட ஹார்மோன் இம்பேலன்சஸ்க்காக நீங்க வந்து தயிரை டெய்லி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நம்ம அப்ப அப்படி நீங்க சொல்றதை பார்த்தா நம்ம ஜென்ரலா செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட நம்மளுக்கே அறியாத ஒரு ஜோதிடம் இருக்கு போல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஜோதிடம், நம்ம உணரக்கூடியது ஜோதிடம், நம்ம சாப்பிடக்கூடிய பொருளையும் ஜோதிடம் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஆத்தென்டிகேட்டா ஒரு astrology யை ஃபாலோ பண்ணணும். இப்போ எனக்கு அது வந்து ப்ரொஃபஷன் ஆனதுனால நான் அதிலே டச்ல இருக்கேன். இப்போ ஒரு நார்மல் லேமேனா உங்களுக்கு வந்து நீங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அதுலயே உட்காந்துருக்க முடியுமானா அப்படி உட்காந்துருக்க முடியாது. இப்போ நான் பார்க்கக்கூடிய விஷயம், இப்போ நான் உங்களை பார்க்குறேன், எனக்கு வந்து நான் இத்தனை ஆங்கரை நிறைய பேரை பார்த்துருக்கேன், எனக்கு உங்களை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் இது உங்களை வந்து பிளானட்டோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட சார்ட்ல எடுத்து பார்த்தா உங்களுக்கு வந்து கேதுவோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும் உங்களோட சார்ட்ல. ஏன்னா உங்களோட உங்க பிசிக் ஆகட்டும், உங்களோட தோரணைகள், நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். மற்றவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நீங்க வித்தியாசப்படுறீங்க. ஸோ இது எதன் அடிப்படையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது பிளானட் அப்படிங்கிறது டாமினண்டா இருக்குங்க. இது வந்து நம்ம லைக் ஃபேஸ் ரீடிங் ஆகட்டும், உங்ககிட்ட பேசுறது, பார்க்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்றது, இது டெய்லி நான் அப்ளை பண்றதுனால நான் வந்து அந்த சிஸ்டத்துல வந்துட்டு ஒரு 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 நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றாச்சு. இது இதுவே ஒரு காமன் மேனா இருக்கும்போது செய்ய முடியாது. அப்ப அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களோட ஜாதக அமைப்புல என்ன மாதிரி இருக்கு, நான் அவங்க சிஸ்டமேட்டிக்கா எந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கன்ஃபியூஷன்ஸ் இல்லாம இருக்கும்.